இரண்டு நாட்களுக்கு முன்பு பெரம்பலூரில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் முதல்வர் பழனிசாமி அவர்களை பற்றி நான் பேசியது குறித்து சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பரப்பப்பட்டு வரும் செய்திகளுக்கு விளக்கமளித்தேன். திமுகவினுடைய தலைவர் வணக்கத்திற்குரிய ஸ்டாலின் அவர்களின் அரசியல் ஆளுமையையும் தமிழக முதல்வர் மாண்புமிகு பழனிசாமி அவர்களின் அரசியல் ஆளுமையையும் பிறந்த குழந்தைகளாக உருவகப்படுத்தி ஓமானமாக தேர்தல் பரப்புரையில் நான் பேசிய சில வரிகளை மட்டும் எடுத்து திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு அரசியல் காரணங்களுக்காக தவறாக சித்தரிக்கப்படுவதை விளக்கினேன். என்றாலும் அது குறித்த விவாதம் தொடர்ந்ததால் நேற்று கூடலூரில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் எடப்பாடி பழனிசாமி குறித்தோ அவரது அன்னையார் குறித்தோ புகழுக்கு களங்கம் விளைவிக்க நான் எண்ணியதில்லை என்றும், இரு தலைவர்கள் குறித்த அரசியல் ஆளுமை பற்றி தான் பேசினேன் என்றும், நானும் ஒரு தாயின் எட்டாவது பிள்ளை என்கின்ற அந்த உணர்வோடு மீண்டும் விளக்கமளித்தேன். இதற்கு பிறகும் முதலமைச்சர் எனது பேச்சால் காயப்பட்டு கலங்கினார் என்ற என்ற செய்தியை செய்தித்தாள்கள் வாயிலாக படித்து மிகுந்த மனவேதனை அடைகிறேன். இடப்பொருத்தமற்று சித்தரிக்கப்பட்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட எனது பேச்சுக்காக என் அடிமனதின் ஆழத்திலிருந்து எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு படி ஒரு படி மேலே போய் சொன்னால், முதல்வர் பழனிசாமி அரசியலுக்காக அல்லாமல் உள்ளபடியே காயப்பட்டிருப்பதாக உணர்வாரேயானால் எனது மனம் திறந்த மன்னிப்பை கோருவதில் எனக்கு சிறிதும் தயக்கமில்லை. முதல்வருக்கும் அவரது கட்சிக்காரர்களுக்கும் நடுநிலையாளர்களுக்கும் நான் மீண்டும் குறிப்பிட விரும்புவது, எனது பேச்சு இரண்டு தலைவர்களை பற்றிய தனிமனித விமர்சனம் அல்ல, பொது வாழ்வில் உள்ள இரண்டு அரசியல் ஆளுமை குறித்த மதிப்பீடும் ஒப்பீடும் தான். முதல்வர் பழனிசாமி காயப்பட்டு கலங்கியதற்காக எனது மனம் திறந்த மன்னிப்பை தெரிவிக்கும் அதே வேளையில் ஒரு கருத்தை வலியுறுத்த விரும்புகிறேன். என் மீது தொடுக்கப்பட்ட டூ ஜி வழக்கை விசாரித்த நீதிபதி சைனி தன் தீர்ப்பின் கடைசி பக்கத்தில் இந்த வழக்கு எப்படி புனையப்பட்டு என்பதை நான்கு ஆங்கில வார்த்தைகளால் முடித்தார். Misreading of files, selective reading of files, non reading of files, out of context of reading files. கோப்புகளை தவறாக படித்ததாலும், தேர்ந்த சிலவற்றை மட்டுமே படித்ததாலும், சிலவற்றை படிக்காமல் விட்டதாலும், இடப்பொருத்தமற்று சில கோப்புகளை படித்ததாலும் புனையப்பட்ட வழக்கு தான் இந்த வழக்கு என்று சைனி அவர்கள் என் மீது தொடுக்கப்பட்ட டூ ஜி வழக்கில் தீர்ப்பளித்தார். என்னுடைய நாற்பது நிமிட உரையை முழுவதுமாக கேட்டால் நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் சைனி என்ன தீர்ப்பை கொடுத்தாரோ அதை போலவே இதையும் நீங்கள் தீர்ப்பளிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். வணக்கம்.
இந்த தேர்தலை வந்து பயன்படுத்தி அவர்கள் வந்து தேர்தலை பயன்படுத்தி தான் இந்த வந்து ஒரு இது பண்ணிட்டு
பயன்படுத்துவாங்கல்ல, அப்படித்தான் தெரிகிறது. என்றாலும் முதல்வர் கண் கலங்கினார் என்பதற்காக என்னுடைய என்னுடைய பொது வாழ்வில் அது ஒரு பெரிய கரும்புள்ளியாக விழுந்துவிடக்கூடாது என்கின்ற கடமை உணர்ச்சியோடும், நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அதனுடைய தலைவருக்கோ சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காகவும் நான் உங்களோட உங்க உங்களிடம் இந்த கருத்தை பகிர்ந்து கொள்கிறேன்.
சட்டமன்ற.